எனவே நானும் நீங்களும் இந்த இபாத் என்று செல்லக்கூடிய அல்லாஹுடைய படைப்புகள விஷயத்துல எவ்வளவு மெருதுவான தன்மை உள்ளவர்களாக மாறணும் என்பதை யோசிங்க நாங்கள் விஷயத்துக்கு என்ன சொல்லுவோம் ஹயாத்துக்கும் தேவையில்லை மௌத்துக்கும் தேவையில்லை முகத்தை கூட பார்க்கவானோ வீட்டை வந்து மண்ண மிரிக்காது என்று சொல்றோம் எந்த உரிமையோட செல்றோம் எந்த களிமாவை அடிப்படையாக வச்சு சொல்றோம் என்பதை யோசிங்க ரசீல் அவங்க படிச்சு தந்த மார்க்கம் மக்களை மன்னிங்க மக்கள் செய்யக்கூடிய தவறுகளை மறந்துடுங்க மறைங்க சேர்ந்து போங்க என்பதாக தான் சொன்னாங்க கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை தனக்கு அநியாயம் செஞ்சவர்கள் அந்த அநியாயம் செஞ்சவர்களுக்கும் ரபி ஒனில் அவ்வல் மாதம் எங்களுக்கு படித்து தரக்கூடிய பாடம் தான் அவர்களை மன்னிக்கிறது மட்டுமல்ல உபகாரம் செய்யுங்க ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவங்க ரசூலுல்லாய் சலுலா ஹொலி வசலம் அவங்க மக்கள் இருந்த மதினக்க ஹிஜரத் செய்யக்கூடிய நேரத்தில் கடைசியாக விரும்புறாங்க காபாக்குள்ளுறத்துக்கு எனவே உஸ்மான் பின் தல்ஹா என்று செல்லக்கூடியவருடைய கையில துறப்பிரிஞ்சு அவர் அந்த நேரத்தில் இஸ்லாத்தை கெஞ்சி தலைவருக்கல்ல திங்கிழமை வியாழக்கிழமை தார நாள் ஆனாலும் தர இல்ல தரவே மாட்டோம் என்று சொன்னாங்க ரசூலுல்லா சொன்னாங்க ஒரு நாள் வரும் நான் ஓண்ட நிலமேல இருப்பேன் நீ ஏண்ட நிலமேல இருப்பாய் ஒரு நாளும் அப்படி நடக்காது குறைசிகளுடைய முதுகலும் ஒடஞ்சிருக்கோணும் ஒரு நாளும் நடக்காது எட்டு வருடங்களுக்கு பின்னாலி கைக்கு அந்த நண்பர்களே ஞாபகம் வருவது பின் தல்ஹா செல்றவங்க கொஞ்சம் வர செல்லுங்க எனவே முன்னுக்கு வாராங்க கலஸ் காட்டல்ல துறப்ப வச்சு சுத்தி சுத்தி என்ன செல்ற இப்ப எங்க கையில தான் ஆட்சி வந்திருக்குது அப்படி ஒன்றுமே சொல்லல

நீங்க எனக்கு அநியாயம் செஞ்சீங்க நான் உங்களுக்கு மட்டுமல்ல உங்களோட முழு குடும்பத்துக்கும் நான் உபகாரம் செய்றேன் அதுவும் இந்த துறப்பிருக்கும் என்பதாக சொன்னாங்க எந்த மக்கள் முன்வந்து இந்த துறப்பு அவங்களோட குடும்பத்தால் எடுப்பாங்களோ அவர்கள் அநியாயக்காரர்கள் என்பதாக சொல்றாங்க ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னால நூத்தி ஒன்பதாவது வம்சம் நூத்தி ஒன்பதாவது புள்ளட கையில துறப்பு பெய்து இன்னும் நீங்க எனக்கு அநியாயம் செஞ்சீங்க நான் உங்களோட வம்சத்துக்கே உபகாரம் செய்வேன் கியாமத் வர காட்டியும் இததான் ரபி அனில் அவ்வல் மாதம் எங்களுக்கு படித்து தந்தது நாங்க உம்மோட கோபம் வாப்பாவோட கோபம் சின்ன சின்ன விடயங்களுக்காக வேண்டிய பிரிவினைகள் நாங்க பேச மாட்டோம் கதைக்க மாட்டோம் நீ அந்த கட்சி நான் இந்த கட்சி இல்ல இல்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அல்லாங்களே முஸ்லிம்களாக படைச்சிருக்கிறான் கனிமா சொன்ன மக்களாக படைச்சிருக்கிறார் மக்களுடைய நலவுகளை பார்ப்போம் கெடுதிகளை மறைப்போம் மறந்துடுவோம் மன்னிப்போம் என்பதைதான் இஸ்லாமியங்களுக்கு படித்து தருவது அப்துல்லா சலூல் முனாஃபிக் ஊன்களுடைய தலைவர் எவ்வளவு அநியாயம் செஞ்சான் ரசூல் கிட்டத்தட்ட முன்னூறு பேரை கழட்டி கொண்டு போனாங்க முனாஃபிக் அம்மா ரவி அல்லாஹு அண்ணா அவங்களை பத்தி இட்டு கெட்டின மனிதன் ரசுலாக்கு முகம் கூட கேளாத அளவுக்கு மிம்பருக்கே ஏற இயலாத அளவுக்கு கேவலப்படுத்தினான் அவன் அவன் கடைசி மௌத்துடைய நேரத்துல வசியத் செய்யறான் என்பதாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இவ்வளவு அநியாயக்காரன் வசியத் செய்கிறான் என்ற ஜனாசவ ரசுல்லா தொல்விக்கோனும் எனவே செய்தி வருவது ரசுலை எலும்புறாங்க போறாங்க என்று தெரியுமா ஓ தெரியும் அப்துல்ல ஜனாசா

இவ்வளோ பண்புகளை காட்டணுமா சஹாபாக்கள் கொதிக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை வமா யுக்னி அன்ஹு கமீஸி ஏன் இந்த மேல் ஆட இந்த முனாஃபிகூன்களுடைய தலைவர் ஏன் மேல் இந்த அப்துல்லாவுக்கு எந்த பிரயோசனமும் தரக்கூடியது இல்ல ஒன்றும் கிடைக்க போறது இல்ல வலகின்னி அர்ஜு ஐயுஸ்லிம பிஹி அக்தர மின் அல்ஃபின் மின் பனில் ஹஸ்ரஜ் ஆனா என்ன ஆதரவு ஆஸ் என்னண்டா இந்த இந்த தலைவர் எனக்கு அநியாயம் செஞ்சவன் இந்த ஜனாசாவோட நான் நடந்து கொள்ளக்கூடிய முறையை பார்த்து பனு ஹஸ்ரஜ் என்று செல்லக்கூடிய அந்த கோத்திரத்தில் உள்ள அந்நிய மக்கள் ஆயிரம் பேருக்கு மேலே இஸ்லாத்துக்குள்ள வரணும் என்று ஆசைப்படுறேன் என்பதாக சொன்னாங்க வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க ரசூலுல்லா முனாபி கூண்களுடைய தலைவருடைய ஜனாசாவோட நடந்து கொண்ட முறையை பார்த்து ஆயிரத்துக்கு மேல மக்கள் இஸ்லாத்துக்குள்ள வரான் ரசூலுல்லாவுடைய ரசூல் உள்ளாவுடைய இஸ்லாத்தை என்ன முஹ்பத் கடைசி வசியத் அடிமேட விஷயத்துல அல்லாவ பயந்துக்கோங்க ஆனா நாங்க ஒரு கண்ணியமான ஒரு முஸ்லிம் விஷயத்திலையும் அல்லாவை பயப்படாம இருக்கிறோம் குறை பார்த்து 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 கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு சமூகமாக வாழ்றதாக இருந்தா நளவுகளை பார்ப்போம் கெடுதிகளை மறைப்போம் மறந்துடுவோம் மன்னிப்போம் அப்படி இல்லாம ஒரு சமூகமாக எங்களுக்கு வாழவே முடியாது அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு படிச்சு தந்தாங்க நலவுகள் எந்த அளவுக்கு பார்க்கணும் தெரியுமா ஒரு நாள் ஒரு ஜனாசா வருது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உங்களுக்கு முன்னால தொழுவிக்க போறாங்க அமர்றது எல்லாம் வந்து நிப்பட்டாங்க இந்த நீங்க தொழில்விக்க கூடாது கேட்டாங்க ஏன் ஏ இந்த ஜனாதவன் தொழுவிக்க கூடாது எங்களுக்கு இந்த மனுஷனை பத்தி ஒரு நலவே இந்த ஜனாசவன் நீங்க தொழுவிக்கிறது அவ்வளவு நல்லமில்லை யாரோ சொல்ல நாங்க யாரும் சரி பார்த்து போட்டுறோம் என்று சொன்னா ரசூல்லா அலைய் வசல்ல திரும்புறாங்க மக்கள் சஹாபாக்கள் கிட்ட பார்த்து கேட்கிறாங்க இந்த ஜனாச ஏதாவது ஒரு நலவை சொல்லுங்களே யாருமே இல்லை கஷ்டப்பட்டு ஒரு நாள் சில வந்த பொருட்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி செக்யூரிட்டியாக இணைய போடப்பட்டுச்சு அந்த இரவேல அந்த வந்த மக்களுடைய சாமான்களை பாக்குறதுக்காக வேண்டி இவரும் எனக்கு துணையாக இருந்தார் என்பதாக சொன்னார் கண் விழிச்சிருந்தார் அல்லாஹுடைய பாதல கண் விழிச்சிருந்தார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பினாங்க அந்த ஜனாஸாவ பார்த்து சொன்னாங்க இன் அஸ்ஹாபக யதுன்னூன பிஅன்னக மின் அஹலின் நார் வ انا اشஹது பிஅன்னக மின் அஹலில் ஜன்னா அந்த ஜனாஸாவ பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க உங்கட நண்பர்கள் உங்கட தோழர்கள் நினைக்கிறாங்க நீங்க நரகவாதிகளில் நின்றும் உள்ளவர் என்பதாக நான் ரசூலுல்லாஹ் சாட்சி செல்றேன் நீங்க சொர்க்கவாதி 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 என்பதாக சொல் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எங்களுக்கு நண்பர்களே தோண்டி தோண்டி என்ன பார்க்கிறோம் தெரியுமா ஏதாவது ஒரு குறை உண்டு நீங்க என்னதான் சொன்னாலும் ஒரு நாள் நான் இப்படி பட்டி இப்படி செஞ்சாங்க என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் இதை சொல்லி அதுக்கு தொடர்பு வைக்க தேவையில்லை சொல்றோம் ஆயிரம் நலவுகள் இருக்குது அந்த கெடுதிய பைத்து தேர்ந்தெடுக்கிறோம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால ஆயிரம் கெடுதிகள் சொல்லப்பட்டுச்சு தேடி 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 அந்த ஒரு நலவெடுத்து எடுத்து சொன்னாங்க இவர் சொர்க்கவாதி என்பதா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நாங்களும் ஒரு முஸ்லிம் கம்யூனிட்டி ரபுல் ஆலமீனுடைய உதவி எங்களுக்கு இறங்கணுமா ஒரே ஒரு நிபந்தனை நாங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் எப்ப எங்களுக்கு மத்தியில நாங்க சண்டை சச்சரவு பிரச்சனை மனஸ்தாபங்களோடு இருப்போமோ ஒரு நாளும் அல்லாஹுடைய உதவி அந்த கவுமுக்கு இறங்கவே இறங்காது கவுமுக்கும் இறங்காது தனி மனிதனுக்கும் இறங்காது கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்கள் அதுதான் சொன்னாங்க ஒவ்வொரு திங்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமை ஒவ்வொரு திங்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமை அல்லாஹுக்கும் முன்னால மக்களுடைய நன்மைகள் காட்டப்படுவது அல்லாஹ் எல்லாம் மக்களை மன்னிச்சு கொண்டே போறான் ஷிருக் செஞ்சவங்களை தவிர ஷிருக் செஞ்சவங்களை தவிர எல்லாத்தையும் அல்ல மன்னிக்கிறான் அதோட ரசுல்லா சொன்னாங்க இல்லம்ரன் இன்னொரு மனிதன் எல்லாம் மன்னிக்க மாட்டான் கானத் பைன ஹூ வ பைன அஹீஹி அவருக்கும் அவருடைய ஒரு சகோதரருக்கு மத்தியில் ஒரு முஸ்லிமுக்கு மத்தியில் மனக்கசப்பு இருக்குது கோபம் இருக்குது பேசாம இருக்கிறார் கதைக்காம இருக்கிறார் சண்டை பிடிச்சி கொண்டிருக்கிறார் அல்லாஹ் சொல்லுவான் உத்துருகாஹாதைனி ஹத்தா எஸ்தலிஹா அந்த ஷிர் செஞ்ச மக்களை நான் மன்னிக்காமல் இருக்கிறேனே அந்த மக்களோடு இவங்களை சேர்த்துடுங்க இவங்க ஒத்துமையாக வரை நான் இவர்களை மன்னிக்கவே மாட்டேன் என்பதாக அல்லாஹ சார் நாங்கள் பாட்டிக்காக வேண்டி பிரிகிறோம் நாங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்காக வேண்டி பிரிகிறோம் காணிக்காக வேண்டி பிரகிறோம் அல்லாஹ் சொல்லுவான்

கேட்டுட்டோம் பெய்த்துட்டோம் இல்ல இல்ல மாற்றங்கள் வருவனும் அபு துஜானாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அவர் கடைசி சக்கராத் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒருத்தர் நோய் விசாரிக்க வாரார் அவர் யாரு அபு துஜானா பதிலுடைய சஹாபி உஹதுடைய சஹாபி ஹந்தக்குடைய சஹாபி ஹுனைனுடைய சஹாபி தபுக்குடைய சஹாபி உஹதுல ரசூல் அவரை பார்த்து சொர்க்கவாதி சொல்லிட்டாங்க அப்படியா கொந்தவர் கடைசி சக்கராத்தில் இருக்கிறாங்க ஒருத்தர் நோய் விசாரிக்க வாரார் சந்தோஷமா இருக்கிறார் எத்தை ஹலு வஜுஹுஹு முகம் பிரகாசமாக இருக்குது கேட்டாங்க இந்த சக்கராத்தில் இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறீங்க என்ன காரணம் சொன்னாங்க நான் நல்லா இடத்துல ரெண்டு விஷயங்களை வச்சு சொர்க்கத்தை எதிர்பார்க்குறேன் என்பதாக சொன்னாங்க உள்ளத்தால் யோசிங்க எந்த அமலா இருக்கும் பத்ரா உஹதா ஹந்தக்கா ஹுனைனா எதை வச்சு சொர்க்கத்தை எதிர்பார்க்குறாங்க அவர் என்ன தெரியுமா சொன்னார் பதிரும் இல்ல உஹதும் இல்ல ஹந்தக்கும் இல்ல ஹுனைனும் இல்ல நான் எல்லா இடத்துல சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறேன் சலீமா எனக்கு யாரோடம் எந்த மனக்கசப்பும் இல்லை என்பதாக எனக்கு யாரோட எந்த மனக்கசப்பும் இல்லை அதை வச்சு அல்லா இடத்துல சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறேன் பதில் அல்ல நான் பள்ளியை கட்டி கொடுத்திருக்கிறேன் நான் உதவி குத்துவிசேறன் பத்து குமர காரியம் செஞ்சு கொடுத்திருக்கிறேன் ஏ இல்லை இல்ல இல்ல எந்த உள்ளத்துல யாரை பத்தி மனக்கசப்பு இல்லை எல்லாத்தோடும் நல்லெண்ணத்தோடு இருக்கிறேன் இதை வச்சு அல்லாஹ் கிட்ட சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறேன் என்பது ஆசை